Sir, Dharmapuri க்கு வந்திருக்கீங்க, Dharmapuri யை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும்.
இதான் முதல் தடவை Dharmapuri யில் ஒரு படம் பார்க்கறதுக்கு வரேன்.
2014 உங்கள் கையால் நான் அவார்டு வாங்கியிருக்கேன் சார், பாவ இன்ஜினியரிங் காலேஜில்.
ஓகே ஓகே சரி.
அப்போ இருந்தும் நம்ம பேச நினச்சதை வந்துட்டு தங்க மீன்கள் படத்தில் வந்துட்டு ரொம்ப ஏங்கியிருந்தோம். அந்த டைமில் அந்த வெளிப்பாடு வந்திருந்தது. இப்போ பறந்தப்போ வந்துட்டு இந்த ஜென்ரேஷனில் அந்த ஒரு குரல் இருக்கும்ல, இந்த குரல் யாராச்சும் பேசுவாங்களான்னு குழந்தைங்க ஏங்குறாங்க. அதை கரெக்டாக பல்ஸ் பிடிச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லலாம் சார். எப்படி வந்துட்டு மிர்ச்சி சிவா வந்துட்டு சூஸ் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ராம் சார் கிட்ட கொலாபி எப்படி ஆகுறாங்கன்றது இண்டஸ்ட்ரியில் ஒரு டாக்காக இருந்தது, அதை பற்றியும் அப்படியே சொல்லலாம் சார்.
ஃபஸ்ட்டு டிஎன்சி Dharmapuri தான் நான் முதல் தடவை Dharmapuri யில் ஒரு படம் பார்க்கறதுக்கு ஒரு தேட்டருக்கு வரேன். அதுவும் பறந்து போ ரிலீஸ் ஆகி தொடர்ந்து சுற்றி எனக்கு கிட்டத்தட்ட 6வது நாள், நாளைக்கு வந்து 7வது நாள் வந்துடும்.
ஓகே,
கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயும் இதே தான். முதல்ல ஒரு ஷோ போட்டோம், 2 ஷோ போட்டோம். அப்புறம் ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்க, சிரித்தாங்க. சில இடத்துல ஆடியன்ஸே ஷோஸ் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகி மெயின் ஸ்க்ரீன் போச்சுன்னு சொன்னாங்க. அண்ட் ஆடியன்ஸுக்கும் ரொம்ப நன்றி.
சூப்பர் சூப்பர் சார்.
தேட்டர்ஸ் லைக் ஒரு படம் நல்லா இருந்தால் அதை சப்போர்ட் பண்ணி கொண்டுறதுக்கு இந்த படத்தை இன்றைக்கி வெற்றிகரமாக மாற்றினதில் எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே மெயின் சிட்டிஸ் மாதிரி Dharmapuri, இப்போ நான் hosur போனேன், hosur அப்படி தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க சார்.
இப்படி ரியாக்ட் பண்ணுறதுக்கான காரணம் நீங்கள் கேட்ட மிர்ச்சி சிவாவும் சேர்த்து தான்.
ஓகே ஓகேங்க சார்.
படத்தை வந்து தங்க மீன்களில் இல்லாத ஒன்று இதில் இருக்குது. என்னென்னா இந்த ஹியூமர். படம் முழுக்க செகண்ட் ஹாஃபில் நான் சொன்னால் விழுந்து சிரிச்சுட்டே இருந்தேன், கண்ணில் தண்ணியே வந்துருச்சு.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஸோ அந்த ஹியூமரும் காரணம். ஒரு லைட்டாக ப்ரீஸான ஒரு படம். வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, ஆனால் அதை பற்றி யோசிக்க வேணாம், ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அதை ஃபஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறதான் பறந்து போ. I think அதுதான் இன்றைக்கி நடந்திருக்க மெயின் ஸ்ட்ரீம் சக்ஸஸ்க்கு ரொம்ப முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
எளிய மனிதர்களையும் சாமானிய மனிதர்களுடைய கதையாக தான் இருக்கும். ட்விட்டர் ஸ்பேஸில் கேட்டுருந்தேன், ராம் சார் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் வந்துட்டு பேச மாட்டார், ஆனால் அவர் பேசுறது வந்துட்டு சாமானிய மனிதர்களுடைய குரலாக தான் இருக்கும்ட்டு அது பாசிட்டிவாக வந்துட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க சார். அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
நல்லது தானே, நீங்களே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக சார். சார், Dharmapuri க்கு வந்திருக்கீங்க, Dharmapuri யை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும்.
Dharmapuri எப்போதுமே பெங்களூர் தாண்டி போகிறப்ப இந்த சைடு வர்றப்ப போகக்கூடிய இதாக இருக்கும். அதை பற்றி நிறைய நியூஸில் கேள்விப்பட்டிருக்கோம், புக்ஸில் படிச்சிருக்கோம். என்னோட 2-3 ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் எம்சிஸில் படித்தவங்களாம் Dharmapuri யிலேருந்து வந்திருக்காங்க. நான் இதான் முதல் தடவை Dharmapuri யில் ஒரு படம் பார்க்கறதுக்கு வரேன்.
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ அதனால் கைண்ட் ஆஃப் நியூ எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
ஓகேங்க சார். சார்ப்பா.
Salem லேயும் உங்களுடைய இது குரூப் ஆஃப் கம்பெனி போயிருந்தேன் sir. Sir sound quality, the way you treat your audience, theatre ambience எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியில் பார்த்தா பயங்கர பிரம்மாண்டமாக எல்லா படத்துக்கும் ஈக்குவலாக ஹோர்டிங் ஸ்பேஸ் கொடுத்துருந்தீங்க சார். அப்படி நிறைய தேட்டரில் அப்படி எல்லா படத்துக்கும் ஈக்குவலாக ஹோர்டிங் வைக்க இடமும் இல்லை. இருந்தாலும் ஒன்று கட்டுறாங்க, ஒன்று கட்டுறதில்லை. பட் இன்றைக்கி நான் முதல்ல பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பளிச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி என்னென்ன படம் ஓடுதுங்கிறது ரோட்லேயே இருந்துச்சு. அதுக்கு நான் ஒரு ஃபிலிம் மேக்கராக எல்லா ஃபிலிம் மேக்கர் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் ஹோர்டிங் வச்சதுக்கு. Thank you sir. Thank you.
Thank you, thank you sir. Thank you sir.